ஆண்டவர் இயேசுவின் திருநாமத்தில் தவக்காலத்தின் நான்காம் ஞாயிறு பற்றுறுதியிலும் அன்பிலும் நிலைத்திருத்தல் இருபத்தி ஆறாம் நாள் தியானத்திற்கு அன்புடன் அழைக்கின்றேன். திருமறை பகுதிகள் தரப்பட்டுள்ளன. லூக்கா நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து இளைய மகனின் மனமாற்றத்தை காண்கிறோம். இரண்டு குமாரர்கள், மூத்தவன் தந்தையுடன் வாழ்கிறான், இளைய மகன் தந்தையை விட்டு தூரமாக வாழ்கிறான். தூரமான மகன் தன் இழிநிலை கண்டு மனம் வருந்துகிறான். மனம் குத்தப்பட்ட நிலையில் தந்தையின் அன்பை நினைத்து பார்க்கிறான். தாவீது சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று நாலில் உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன், உம் பார்வையில் தீயது செய்தேன் என உணர்ந்தார். இங்கு இளைய மகன் இந்நிலை அடைகின்றார். வசனம் பதினேழு பதினெட்டில் அறிவு தெளிந்தவராய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன் என்ற உணர்வு அடைதலை காண்கிறோம். தூரமான நிலையிலும் தந்தையின் அன்பை உணர்கிறான், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறான். எனவே தந்தையிடம் செல்வேன் என்ற நிலைக்கு வருகிறான். ஒரு புதிய வாழ்வுக்கு திரும்புவதற்கு, ஒரு புனித வாழ்வுக்கு திரும்புவதற்கு தந்தையின் அன்பு அவனை ஏவியதை காண்கிறோம். தந்தையின் அருகில் இருக்கும் மூத்த மகன் உணர்வற்ற நிலையில் இருக்கிறான். எனவே தந்தையின் அன்பை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உணர்வற்ற நிலை என்பது மரித்த நிலை. என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்திருக்கிறான் என்பதின் மூலம் உணர்வடையும் நிலையை சுட்டி காண்பிக்கிறார் தந்தை. மூத்த மகன் இன்னும் உணர்வற்ற நிலையில் வாழ்கிறான். எனவேதான் நான் அடிமை போன்று வேலை செய்திருக்கிறேன் என்கிறான். அடிமை நிலையை சுட்டி காண்பிக்கிறான். இன்று நாம் எப்படி இருக்கிறோம்? பற்றுறுதியிலும் அன்பிலும் நிலைத்திருக்கிறோமா? அல்லது இன்னும் உணர்வற்ற நிலையில் மறித்து கிறிஸ்தவர் என்ற போர்வைக்குள் மறைந்திருக்கிறோமா? கடவுளின் அன்பை உணர்கின்ற நிலைக்குள் நாம் மாறவும் அவரின் அன்பை அனுபவிக்கவும் நாம் நம்மை தயார்படுத்துவோம். ஆமென்.